நீங்கள் தவறவிட்ட வாழ்வு உங்களுக்கானது இல்லை என்பதை உணருங்கள். உங்களுக்கான வாழ்வு நீங்கள் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருப்பது மட்டுமே என்பதை உறுதி செய்யுங்கள். உங்கள் வெற்றிக்கான பாதை எப்போதும் கட்டமைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதனால் ஒருபோதும் முயற்சியை கைவிடாதீர்கள். உனக்கான அடையாளம் ஒன்றும் சும்மா வந்துவிடாது. அதை உலகம் உணரும் வரை உன்னை நோக்கி வரும் விமர்சனம் ஒவ்வொன்றுக்கும் உன் வியர்வை துளிகளை பதிலாக்கு. உன்னை ஏசியவர்களும் உன்னை வசைபாடியவர்களும் உன்னை எண்ணி வருந்தும் நாள் விரைவில் வரும். விமர்சனங்கள் மீது ஏறி திமிராக நடந்தால் மட்டுமே காலங்கள் மாறும். உன் முயற்சிகள் கை கொடுக்கும், கனவு நினைவாகும், உலகம் உன்னை உணரும். பிரச்சனை செய்யவும் வம்பு இழுக்கவும் ஒரு சில வார்த்தைகளே போதுமானதாக இருக்கிறது. அன்பை வழங்கவும் அதை புரிய வைக்கவும் தான் 1000 வார்த்தைகள் போதுமானதாக இல்லை. அனைவரும் இருந்தும் நீ அனாதையைப் போல் உணர்கிறாய் என்றால் உன் ஆழமான அன்பை யாரிடத்திலோ இழந்துவிட்டாய் என்றுதான் அர்த்தம். யாரை பற்றியும் அளவுக்கு அதிகமாக தெரிந்து கொள்ள நினைக்காதீர்கள். உங்களின் பிரிவுக்கு அதுவே ஒரு காரணமாக அமைந்துவிடும். சந்தோஷங்களையும் கவலைகளையும் சமமாக கையாளும் திறமையை மட்டும் நீ பெற்றுவிட்டால் எதை பற்றியும் கவலைப்படாத மனிதனாக உன்னால் வாழ முடியும். எல்லோரையும் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்பது உன் கவலையின் ஆரம்பம். எல்லோரையும் அப்படியே நம்புவது என்பது உன் அழிவின் ஆரம்பம். ஒரு கவனக்குறைவான வார்த்தை சர்ச்சையில் முடியும். ஒரு கடுமையான வார்த்தை வாழ்க்கையையே முறிக்கும். ஒரு கசப்பான வார்த்தை வெறுப்பை வளர்க்கும். வார்த்தைகளில் கவனமாக இருங்கள். வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் தொடர்ச்சியாக வந்தாலும் உன்னை ஊக்கப்படுத்தவும் உன்னால் முடியும் என்று சொல்லவும் ஒரு உறவு இருந்தாலே போதும். நம்மிடம் தோல்வி கூட தோற்றுத்தான் போகும். தோல்விகள் உன்னை ஓட ஓட துரத்தினாலும் உன் ஓட்டத்தை நிறுத்திவிடாதே. இடையே வரும் தோல்விகளும் தடைகளும் வெற்றியின் ஆரம்பம்தான் என்பதை மறந்துவிடாதே. உன் எதிரியை வெளியில் தேடாதே. இங்கே உனக்கான போராட்டம் உனக்கு மட்டுமே. உன் எதிரே நீதான் என்பதை தெரிந்து கொள். உன்னை நீயே எதிர்கொண்டு வெல்லப்போகிறாய் என்பதை தெளிவுபடுத்திக் கொள். உண்மையை அறிந்து கொண்டு செல். உன்னையும் தெரிந்து கொண்டு செல். உனக்குள் இருக்கும் எண்ணங்களில் பிரதிபுரிதலே உன் வாழ்வு. தேவையில்லாத எண்ணங்களுக்கு கொஞ்சமும் இடம் கொடுக்காதே. உன் மூச்சுக்காற்றையும் பரிசோதித்து உள்ளே அனுப்பு. இறுதி வரை முயற்சி செய்தோம், தோற்றுவிட்டோம் என்று கலங்காதே. நீ செய்தது முயற்சி என்னும் பயிற்சிதானே தவிர அதோடு உன் வாழ்க்கை முடிந்துவிடவில்லை என்பதை மனதில் வை. உங்களை நீங்களே கண்டுபிடியுங்கள். இல்லையெனில் நீங்கள் தங்களை தாங்களே அறியாத மனிதர்களின் கருத்துக்களை சார்ந்து இருக்க நேரிடும். உங்களை நீங்களே ஏற்றுக்கொள்ளும் தருணத்தில்தான் உங்கள் வாழ்க்கை அழகாக மாறுகிறது. தடைகளும் சோர்வுகளும் உன் பாதையில் வரும் யதார்த்தமானவைகள்தான். அதில் நீ தடுக்கி விழுவதும் தாண்டி செல்வதும் உன் கையில்தான் உள்ளது.
எதிரி என்று எவரும் இல்லை, முடியாது என்று எதுவும் இல்லை. பாலை நிலத்துச் செடியிலும் நீர் இருக்கும். உன்னை சுற்றி இருப்பவற்றை உற்றுப்பார், அவைகள் நீதான். நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நீ யார் என்பதை இந்த உலகிற்கு சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறாய். உன் எதிரியும் உனக்கு எதிரான சூழ்நிலைகளும் உன் எண்ணங்களின் விளைவுகள்தான் என்பதை மட்டும் புரிந்து கொள். தோற்றுவிடுவோமோ என்று பயந்து இலக்கை நோக்கிய பயணத்தை பாதியில் விடுபவன் கோழை. அதே இடத்தில் தோற்றுவிடக்கூடாது என்று பயந்து கடினமாக உழைப்பவன்தான் வீரன். இதில் நீ யார் என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும். எதை கண்டும் அஞ்சாதே, யாருக்காகவும் காத்திருக்காதே. என்ன நடந்தாலும் நிதானமாக செயல்படும் சந்தர்ப்பவாதிகளின் சூழ்நிலைகளுக்குள் ஒருபோதும் சிக்கிவிடாதே. இவன் எப்போது கீழே விழுவான், நாம் போய் தூக்குவது போல் நடித்து அறிவுரை கூறலாம் என்பதே உன்னை சுற்றி இருக்கும் பல மனிதர்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொள். வாழ்க்கையில் ஆயிரம் துன்பங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு சின்ன சின்ன இன்பங்களையும் ரசிக்கத் தெரிந்தவனே வாழ்க்கையை நன்றாக வாழத் தெரிந்தவன். உங்களை பற்றி யார் என்ன நினைத்தால் உங்களுக்கு அதனால் என்ன கவலை? உங்களை பற்றி உங்களுக்கு தெரியாததையா அவர்கள் தெரிந்து வைத்திருக்கப் போகிறார்கள்? சிலரின் பார்வைக்கு நாம் கெட்டவர்களாக விதைக்கப்பட்டிருந்தால் அதை அப்படியே விட்டுவிடுங்கள். நம்மை நாம் நல்லவர்கள் என்று நிரூபிக்க வேண்டிய அவசியம் கொஞ்சமும் இல்லை. காலம் அதை சிறப்பாக செய்து காட்டும். அதுவரை பொறுத்திருங்கள். உங்கள் முன் புகழப்படும் பொன்னான வார்த்தைகளை விட உன் பின்னால் புகழப்படும் சாதாரண வார்த்தைகள்தான் உனக்கு மதிப்புமிக்க சான்று. உண்மையாகவே நம் மீது பாசம் உள்ளவர்கள் நம்மிடம் பேசுவதற்கு நேரத்தை உருவாக்குவார்கள். பொய்யான பாசம் உள்ளவர்கள்தான் நம்மிடம் பேசாமல் இருப்பதற்கு காரணத்தை உருவாக்குவார்கள். உன் கையில் இருக்கும் நேரத்தை நீ சரியாக பயன்படுத்த தவறினால் வாழ்க்கையில் நீ உன் வெற்றிக்காக காத்திருக்கும் நேரம் மிக நீண்டதாக இருக்கும் என்பதை மறந்துவிடாதே. வாழ்க்கையில் அடிகள் விழுந்து கொண்டே இருக்கிறதே என்று துவண்டு போய் தோல்விகளிடம் அடிமையாகிவிடாதீர்கள். விழுந்த அடிகளை படிகளாக நினைத்தால் உங்களால் எந்த உயரத்தையும் தொட்டுவிட முடியும். இதுதான் கடைசி என்று எதுவும் இல்லை. கடைசி வரை நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் தொடர்ந்து போராடு. ஏனெனில் கடைசி வரியில் கூட வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம். வாழ்க்கையில் ஏற்படும் சோதனைகளை சந்திக்க நீ தயாராக இருந்தால் நீ சந்திக்கின்ற சோதனைகளே உன்னை சாதனைகளை நோக்கி அழைத்துச் செல்லும். எல்லாம் இருக்கும்போது புன்னகைப்பது மட்டும் வாழ்க்கை அல்ல. எதுவுமே இல்லாத போதும் புன்னகை செய்யும் பக்குவத்தை வளர்த்து கொள்வதுதான் வாழ்க்கை. நிமிர்ந்து நிற்பதெல்லாம் பலம் என்றோ வளைந்து கொடுப்பதெல்லாம் பலவீனம் என்று நினைத்து விடாதீர்கள். நிமிர்ந்து நிற்கும் ஈட்டியை விட வளைந்து கொடுக்கும் வில்லம்புதான் அதிக தூரம் பாயும். கடந்து போன நேரம் ஒருபோதும் திரும்ப வருவதில்லை. நேரத்தை வீணடிக்காமல் எப்போதும் தெளிவான குறிக்கோளை நோக்கி முயற்சி செய்யுங்கள்.
உனக்கு மேலே உள்ளவனை பார்த்து ஏங்காதே, தாழ்வு மனப்பான்மைதான் வரும். உனக்கு கீழே உள்ளவனை ஏளனமாய் பார்க்காதே, தலைகணம்தான் வரும். உன்னை யாரோடும் ஒப்பிடாமல் நீயாகவே இரு, தன்னம்பிக்கை தானாகவே வரும். உங்களுக்கு துரோகம் இழைத்தவர்களை நீங்கள் நேருக்கு நேர் சந்திக்க நேர்ந்தால் அவர்களை உங்கள் புன்னகையால் உடைத்தெறியுங்கள். கூனி குறுகட்டும் துரோகங்களும் உங்களுக்கு துரோகம் செய்தவர்களும். போராட்டங்களில் முன்னிற்பதில் பெரிய ஆபத்து இருக்கிறது. நமக்கு எதிரில் நிற்பவர்களால் அல்ல, நம் பின்னால் நம்மோடு நிற்கும் துரோகிகளால் தான். பிறரை வேதனைப்படுத்தி அதில் இன்பம் காண்பது பிணத்தை பார்த்து சிரிப்பதற்கு சமம். உன்னை சுற்றி இருப்பவர்களில் சிலர் உன்னை வேதனைப்படுத்தி அதில் இன்பம் காணவே ஏங்கி காத்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள். ஒருவன் தேவைக்கு அதிகமாக உன்னிடம் பணிந்து போகிறான் என்றால் விழித்துக்கொள். ஏனென்றால் துரோகியும் முதன் முதலில் அதையே தான் செய்வான். வாழ்விற்கும் மரணத்திற்கும் ஆன இடைவெளியை நிரப்ப சில அன்பானவர்களும் பல அன்பற்றவர்களும் சில துரோகிகளும் பல எதிரிகளும் தேவைப்படுகிறார்கள். பாம்பு தன் தோலை எத்தனை தடவை உரித்தாலும் அது எப்போதுமே பாம்புதான். சில மனிதர்கள் உன் வாழ்க்கையில் அனுமதிக்கும் முன் அதை மட்டும் நினைவில் வை. சில உறவுகள் அவர்களின் ஏதோ ஒரு தேவைக்காகத்தான் உங்களோடு ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். தேடப்படும் உறவாக சிலருக்கு, தேவைப்படும் உறவாக சிலருக்கு, தேவைப்பட்ட உறவாகவும் ஒரு சிலருக்கு, தேவைப்படுவார்கள் என்பதற்காகவே ஒரு சிலருக்கு. உங்கள் சகிப்புத்தன்மையின் அளவை பொறுத்துதான் உங்கள் உறவுகளின் ஆயுட்காலம் தீர்மானிக்கப்படுகிறது. சில அன்பான உறவுகளோடு கழிந்த மகிழ்ச்சியான நேரங்கள் வாழ்க்கையில் நல்ல ஞாபகங்களாக பதிந்து விடுகின்றன. எத்தனை வருட அன்பையும் மறக்க வைக்கும் சில நேரம் நாம் கோபத்தில் பேசும் ஒற்றை வார்த்தை. வழி தவறியவர்களை விட வார்த்தையால் தவறியவர்கள்தான் இங்கு அதிகம். பேசும்போது உங்கள் வார்த்தைகளில் எப்போதும் கவனமாக இருங்கள்.